ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி வந்து திருவனந்தபுரம் ஜூவை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோ, இந்த ஷார்ட்ஸ் மாதிரி இந்த வீடியோ எதுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதில் வந்து எல்லா உயிரினங்களும் ரொம்ப அழகாகவே தெளிவாக தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஆமா, வயசானது.
இதுதான் ரொம்ப முட்டைன்னு நினைக்கிறேன். காலெல்லாம் தொங்கிட்டு பார்த்தீங்களா?
ஆமா,
இதுகிட்ட உன் வீரத்தை காணி நிக்கல்.
புளிக்குள்ள இதே பெட்டி இதை மட்டும் சேர்த்து
இதுதான் மைக் டைசன். Mike Tyson.
இது அழகா எல்லாம் வீடியோ எடுக்காம நடந்து.
ஆ ஆ வயசாயிட்டுல, அதுக்கேற்ப ட்ரைனிங் இருக்கணும்ல.
என்னடா பண்ற நீ? பாரு,
நாங்க ஒரு அண்ணன் உட்காந்துருக்காரு, மானை பார்த்துட்டு.
ஆமா.
இவனால இதுக்குள்ள போட்டு அடைக்கணும் போல, பத்தியா?
நெல்லு.
அதுக்கு அங்கேயே என்ன கிடக்கு?
இங்க ரெண்டு ஜாலியா கிடக்க. இது எடுத்து வச்சுட்டு ஆல்ரெடி 3 வீடியோ கிடக்கு. போயிட்டான்.
ஆ புழுக்க போட்டுக்கிட்டு கிடக்கான்.
ஆமா.
She bad girl.
முடிச்சு மூஞ்சி உடைக்காத. போயிட்டானோ? ஐயோ போயிட்டான்.
அது தெரியும்.
காலை காலை இப்படி கீழே படுத்துருக்குது.
ஜூம் பண்ணுங்க.
காலை பாருங்க.
தாங்க உள்ள தலையை விட்டு எடுங்க சார்.
உள்ள தலைய விட்டா.
ஆமா, இந்த கம்பியில இருந்து நம்ம இந்த கம்பி அவாய்ட் பண்ணிடலாமோ?
ஆமா,
டைகர் பத்தியா? டைகர்ல ட்ரைனிங் நம்ம ட்ரைனிங் ஆகும்.
டைகர் இல்லையா, சீதாவா?
ஓ
சீதா கிடையாது, அது சீதா கிடையாது, சீதா பொம்பளை பிள்ளை. இங்க வா.
ஆமா ரவி.
அடி வாங்கி வந்திருப்பான். ஒரு பிள்ளைய பார்த்துட்டே இருக்கான் திரும்பி திரும்பி. அங்க அம்மா கூட்டிட்டு இந்த பிள்ளைய ஓடிட்டே வா. எங்க பாத்துட்டு இருக்கா? அங்க பாத்துட்டு இருக்கீங்க ஏன்டி?
ஐயோ, உனக்கு அண்ணன் பரவாயில்ல போலுக்கு.
அண்ணன் ரொம்ப பரவாயில்ல அவன்.
நிக்கல், இறங்கு, உன் வீரத்தை காமி. ஆ,
ஒரு இதுக்குள்ள அப்படி நெட்டுக்குள்ள வை, அது கரெக்டா உனக்கு உள்ள இருந்து எடுத்த மாதிரி இருக்கும். ஆ, புரியுதா?
அது அழகா பறந்து போகுன்னு.
White colour.
அழகா இருக்குல்ல?
தெரியுது அவன் ஃபோனில் கிளியரா? நான் இங்கே வந்து எடுத்துருக்கு.
சாப்பிடணும்ல, நேரம் இல்ல.
ம், தெரியுது. ஆனா அந்த அளவு ஏன்னா அது கிளியரா இல்ல. ஆமா.
தண்ணி கிணத்து போட்டிருக்கு, அதெல்லாம் வீடியோ எடுக்கணும். தூக்க முடியல. இதுல முகத்தை காட்டிச்சோம்.
ஆமா, எழுமிட்டு. ஹலோ எம்மா, கேக்குவா?
நிக்கல் போன உடனே எல்லாம் முகத்தை காட்டும் போல.
ஹலோ, புலி புலிமா, வெள்ளை புலி. ஏம்மா, புலி, வெள்ளை புலி. என்ன பெருசு தெரியுமா? என்ன பெருசு! அழகா இருக்கு. ஆ.